Welcome to Jeni Crime Cuts. March பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தஞ்சாவூர். சம்பவம் அன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு தூங்கி எந்திரிச்ச நாகலட்சுமி வீட்டுல இருக்கிற சில வேலைகளை பார்த்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரியா ஒரு ஆறு மணி போல ஏதோ ஒரு பொருளை எடுக்கிறதுக்காக தான் வீட்டுக்கு பின்னாடி போகும்போது அவங்க பார்த்த அந்த காட்சி அவங்களோட வாழ்நாள்லயே மறக்க முடியாத மாதிரி அதிபயங்கரமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பின்னாடி இருந்த பூவரச மரத்துல ஏதோ ஒரு மனித சடலம் தூக்குல தொங்கிட்டு இருந்திருக்கு. அந்த சடலத்தை பார்த்த அடுத்த நொடியே அங்கிருந்த நாகலட்சுமியோட கண்கள் கண்ணீரால நிரம்பி, என்னையவும் குழந்தையையும் இப்படி அனாதையா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே, இனிமே நீங்க இல்லாத இந்த வாழ்க்கைய நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையேன்னு கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. அந்த பெண்மணியோட அழுக சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பிளஸ் அந்த வீட்டுல தூங்கிட்டு இருந்த நாகலட்சுமியோட பசங்க இப்படின்னு இவங்க எல்லாரும் காலங்காத்தாலேயே யார் இப்படி அழுறாங்கன்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே சத்தம் கேட்கிற அந்த திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அங்கிருந்த மரத்துல தூக்குல தொங்கிட்டு இருந்த நாகலட்சுமியோட ஹஸ்பண்டான பிரகாஷ் சடலத்தை பார்த்ததும் ஒரு நிமிஷம் தகச்சு போன ஊர் மக்கள் எல்லாரும் நேத்து வர நல்லா இருந்தவன் இன்னைக்கு இப்படி திடீர்னு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டானேன்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பயங்கர சம்பவம் அந்த ஊர் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதும் நாகலட்சுமியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உட்பட பிரகாஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படின்னு இவங்க எல்லாரும் அந்த துக்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நாகலட்சுமிய பார்த்து, எதுக்காக உன்னோட ஹஸ்பண்ட் தற்கொலை பண்ணி இறந்து போனாங்க, அப்படி தற்கொலை பண்ற அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது பிரச்சனை நடந்ததான்னு கேக்குறாங்க. அதுக்கு நாகலட்சுமி, மது போதைக்கு அடிமையான என்னோட ஹஸ்பண்ட் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்கிட்ட சண்டை போடுறது வழக்கமான ஒரு விஷயம்தான். அவரு மது குடிச்சிட்டு வர்ற அந்த டைம்ல எதுக்காக இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க, நீங்க மதுவுக்கு செலவு பண்ற அந்த பணத்தை என் கையில கொடுத்தாவாவது நம்ம பொண்ணுங்களுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி சண்டை போடுவேன். அதே மாதிரிதான் சம்பவம் அன்னைக்கு நைட்டும் மது போதையில வீட்டுக்கு வந்த என் ஹஸ்பண்டை பார்த்து, நமக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, சோ பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருந்து ஒழுக்கமா நடந்துக்கோங்கன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி வழக்கத்தை விட அதிகமா சண்டை போட்டேன். ஆனா அவரு நான் திட்டினதை மனசுல வச்சுக்கிட்டு நைட்டோட நைட்டா இப்படி தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு. என் புருஷனோட மனசு இந்த அளவுக்கு கஷ்டப்படும்னு தெரிஞ்சிருந்தா நான் அவரை திட்டிருக்கவே மாட்டேன். என்னாலதான் அவர் இப்படி தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாருன்னு சொல்லி தலையில அடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா அங்கிருந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஆனது ஆகி போச்சு, இனிமேலும் அதை பத்தி நினைச்சு கவலைப்படுறனால எந்த ஒரு யூஸும் இல்ல. பிரகாஷ் இறந்து போன இந்த விஷயத்தை பத்தி போலீஸ்க்கு தெரியப்படுத்தினா அடிக்கடி நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இது மட்டும் இல்லாம இது தற்கொலை அப்படிங்கறனால இறந்த உடலை கண்டிப்பா அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லுவாங்க. சோ இத பத்தி போலீஸ்க்கு தெரியப்படுத்தாம இறந்த உடலுக்கு இறுதிச் சடங்கு நடத்தி நம்ம வழக்கப்படி ஊர்ல உள்ள பெரியவங்களை வச்சு சுடுகாட்டுல தகனம் பண்ணிருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே பிரகாஷோட இறுதிச் சடங்கு நல்லபடியா நடந்து முடிஞ்சதும் மார்ச் பதினாலாம் தேதி அந்த சடலத்தை தகனமும் பண்ணிருக்காங்க.
இப்போ மூணாவது நாள் காரியம் நல்லபடியா முடிஞ்சதும் இறந்து போன பிரகாஷோட பெரியப்பா பையனான சுரேஷ் தான் அண்ணி நாகலட்சுமியோட வீட்டுக்கு போய் அண்ணன் இறந்து போனதுக்கு பாடை கட்டுனதுல இருந்து மூணாவது நாள் காரியம் செய்யற வர எல்லா செலவும் நான் தான் பண்ணினேன். அதுவும் பாதி பணத்தை கடன் வாங்கி தான் செலவு பண்ணினேன். அண்ணன் இறந்து போன துக்கம் தாங்காம நீங்க அழுதுட்டே இருந்தீங்க. அதனாலதான் அந்த டைம்ல இதை எப்படி கேட்கணும்னு நினைச்சு பணத்தை பத்தி நான் உங்ககிட்ட எதுவும் பேசல. ஆனா இப்போ எனக்கு கடன் கொடுத்தவங்க பணத்தை திரும்ப கேக்குறாங்க. சோ அண்ணனோட இறுதி சடங்குக்காக நான் செலவு பண்ணின அந்த குறிப்பிட்ட தொகைய நீங்க எனக்கு தாங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நாகலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட இப்போ சுத்தமா பணம் இல்ல. அப்படி இருக்கும்போது நீ கேக்குற பணத்தை என்னால எப்படி கொடுக்க முடியும்னு சொன்னதுக்கு சுரேஷ் என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்ற இந்த விஷயத்த என்னால சுத்தமா நம்ப முடியல. அண்ணனோட அப்பா, அதாவது உங்க மாமனார் இறந்து போறதுக்கு முன்னாடி அவரோட பூர்வீக நிலத்தை வித்து எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பிரகாஷ் அண்ணன் கிட்ட கொடுத்தது எனக்கு நல்லா தெரியும். எப்படியும் அந்த பணம் அண்ணனோட பேங்க் அக்கவுண்ட்ல தான் இருக்கும். சோ அந்த பணத்துல இருந்து எனக்கு சேர வேண்டிய அந்த குறிப்பிட்ட தொகையை மட்டும் தந்துருங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நாகலட்சுமி, அந்த பணத்தை உன்னோட அண்ணன் குடிச்சு குடிச்சு அழிச்சனால அக்கவுண்ட்ல சுத்தமா பணம் இல்ல. சோ என்னால உனக்கு ஒரு பைசா கூட தர முடியாதுன்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சுரேஷ் இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது. இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொன்னா மட்டும்தான் தான் செலவு பண்ணின பணத்தை அண்ணி கிட்ட இருந்து வாங்க முடியும்னு நினைச்சிருக்காரு. இப்போ கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அந்த ஏரியால இருக்கிற மதுக்கூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன சுரேஷ் அங்க இருந்த போலீஸ பார்த்து, மார்ச் பதிமூணாம் தேதி என்னோட பெரியப்பா பையனான சுரேஷ் தற்கொலை பண்ணி இறந்து போனாங்க. இந்த விஷயத்தை பத்தி நாங்க போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம நாங்களே உடலுக்கு இறுதிச் சடங்கு நடத்தி அந்த இறந்த சடலத்தை தகனம் பண்ணிட்டோம். அந்த இறுதிச் சடங்கு பண்றதுக்கு தேவையான எல்லா பணத்தையும் நான் தான் கடனை வாங்கி செலவு பண்ணினேன். இப்போ நான் செலவு பண்ணின பணத்தை அண்ணி கிட்ட கேட்டா அவங்க தர மாட்டேங்கிறாங்க இப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தான் அந்த பணத்தை எப்படியாவது வாங்கி தரணும்னு சொல்லி தான் அண்ணி மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறமா ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் சுரேஷோட பணத்தை நாகலட்சுமி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கறதுக்காக அந்த பெண்மணியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போனவங்க அந்த லேடிய பார்த்து, சுரேஷ் உங்க ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு தானே செலவு பண்ணுனாம், உங்க மாமனார் பூர்வீக நிலத்தை வித்து கொடுத்த அந்த எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை என்ன பண்ணுனீங்க? இது மட்டும் இல்லாம உங்க ஹஸ்பண்ட் இறந்து போன இந்த விஷயத்தை பத்தி எதுக்காக எங்களுக்கு தெரியப்படுத்தல இப்படின்னு அடுக்கடுக்கா சில கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. தான் வீட்டுக்கு போலீஸ் வந்த அந்த நிமிஷத்துல இருந்து போலீஸ் ஒவ்வொரு கேள்வியையும் கேட்க ஆரம்பிச்ச அந்த நிமிஷம் வர நாகலட்சுமி நார்மலா இல்லாம அவங்களோட உடம்பெல்லாம் வேர்த்து பயத்துல பேயறிஞ்ச மாதிரி இருந்திருக்காங்க.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, போலீஸ் நாகலட்சுமியை மீட் பண்ண போனது சுரேஷ் செலவு பண்ணுன அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக தான். ஆனா போலீஸை பார்த்த பயத்திலேயே அந்த பெண்மணியோட கை காலெல்லாம் நடுங்கி நான் தான் என்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ணினேன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத போலீஸ் அதிகாரிகள் அந்த பெண்மணியை அலேக்கா தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சிருக்காங்க. இந்த விசாரணை அப்போ கொலைக்கு அந்த பெண்மணி என்ன காரணம் சொன்னாங்க அப்படிங்கிற இந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சம்பவத்துக்குள்ள போனா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த காசாங்காடு தெற்கு தெருவை சேர்ந்தவங்க தான் பிரகாஷ் நாகலட்சுமி தம்பதிகள். இவங்களோட திருமண சாட்சியா ரெண்டு பெண் ஒரு ஆண் இப்படின்னு மொத்தம் மூணு குழந்தைங்க இருக்காங்க. கூலி வேலைக்கு போற பிரகாஷ் டெய்லி வேலைக்கு போய் தன்னோட மனைவி மற்றும் மூணு குழந்தைங்களை நல்ல விதமா தான் பார்த்துட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி மனைவியான நாகலட்சுமியும் வீட்டு வேலைகளை பார்த்துட்டு நல்ல விதமா தான் இருந்திருக்காங்க. ஆனா போக போக அந்த பெண்மணியோட மனசு வேற ஒரு ஆணை தேட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தான் வசிக்கிற அதே பகுதியை சேர்ந்த வீரகுமார் மேல நாகலட்சுமிக்கு காதல் வந்திருக்கு. ஆரம்பத்துல கண்ணாலேயே பார்த்து காதலை வளர்த்துக்கிட்ட இவங்க நாளடைவுல தப்பான உறவுல இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீரகுமார் பத்தி சொல்லணும்னா மேரேஜ் ஆகாத அந்த பையனுக்கு வெறும் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. அந்த பையன் மேல ஆசைப்பட்ட நாகலட்சுமி தான் ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா டெய்லி அவனை சீக்கிரட்டா வீட்டுக்கு வர வச்சு அவளோட வாழ்க்கைய ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கா. அந்த பையனும் மூணு குழந்தைங்களுக்கு அம்மானு கூட பார்க்காம தன்னோட இச்சையை தீர்த்துக்க ஒரு பொண்ணு கிடைச்சா போதுன்னு நினைச்சு நாகலட்சுமி கூட க்ளோஸா இருந்திருக்கான். இப்படியே இவங்களோட இந்த கள்ள உறவு ஊர்ல உள்ள யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற பழமொழி உண்மையாகிற மாதிரி தப்பான உறவுல இருந்த நாகலட்சுமியோட முகத்திர திடீர்னு ஒரு நாள் கிழிஞ்சிருக்கு. அதாவது மார்ச் பன்னெண்டாம் தேதி காலையில பிரகாஷ் வழக்கம் போல வேலைக்கு போயிருக்காங்க. அப்படி வேலைக்கு போனவங்க தன்னோட மனைவிக்கு கால் பண்ணி, இன்னைக்கு நைட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கு, சோ நான் லேட்டா தான் வீட்டுக்கு வருவேன், அதனால நீ குழந்தைங்க கூட பத்திரமா வீட்டுல இருன்னு சொன்னதுக்கு அப்புறமா போன் காலை கட் பண்ணிருக்காரு. பிரகாஷ் போன் காலை கட் பண்ண அடுத்த செகண்டே பயங்கர சந்தோஷத்துல துள்ளி குதிச்ச நாகலட்சுமி தன்னோட கள்ளக்காதலனான வீரகுமாருக்கு கால் பண்ணி, இன்னைக்கு நைட்டு நீ என்னோட வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லியிருக்கா. வீரகுமாரும் நாகலட்சுமி சொன்ன மாதிரி மார்ச் பன்னெண்டாம் தேதி நைட்டு அந்த பெண்மணியோட வீட்டுக்கு போய் திருமணத்தை தாண்டிய உறவுல இருந்திருக்கான். இந்த டைம்ல நாகலட்சுமியோட மூணு குழந்தைங்களும் வேறொரு ரூம்ல அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க.
இதுக்கிடையில வேலைக்கு போன பிரகாஷுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போனனால அந்த நபர் நைட் டைம்ல சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்தவரு தன்னோட மனைவி அரைகுறை ட்ரெஸ்ஸோட சுரேஷ் கூட இருந்ததை பார்த்ததும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிருக்காரு. தான் மனைவியோட இந்த கோலத்தை பார்த்து கோவம் தலைக்கேறின அவரு கோவம் கலந்த அந்த கண்களோட நாகலட்சுமிய பார்க்கும்போது, நான் புத்தி மாறி தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மட்டும் நான் பண்ணின தப்ப மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பிரகாஷோட கால்ல விழுந்து அழுதுருக்கா. இப்போ தான் மனைவி தப்பு உணர்ந்து அழுறத பார்த்த பிரகாஷ் தன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை மனைவியான நாகலட்சுமி பண்ணிருக்கா. அதாவது தான் ஹஸ்பண்டோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருந்த அந்த பெண்மணி திடீர்னு பிரகாஷோட காலை இறுக்கமா பிடிச்சு அந்த காலை வாரி விட்டுருக்கா. இப்போ நில தடுமாறி கீழே விழுந்த பிரகாஷ் எந்திரிக்க ட்ரை பண்ணும்போது அந்த நபரை எந்திரிக்க விடாத மாதிரி அங்கிருந்த வீரகுமார் பிரகாஷோட நெஞ்சிலேயே ஏறி உக்காந்து கழுத்தை இறுக்கமா நெரிச்சு மூச்சை திணற வச்சிருக்கான். அதே சமயத்துல மனைவியான நாகலட்சுமி தான் ஹஸ்பண்டோட ரெண்டு காலையும் அசைய விடாத மாதிரி டைட்டா பிடிச்சு வச்சிருக்கா. எங்கேயும் நகர முடியாம கொஞ்ச நேரம் மூச்சு விட திணறிட்டு இருந்த அந்த நபர் அடுத்த சில நிமிஷத்திலேயே கொடூரமா இறந்து போயிருக்காரு. பிரகாஷோட இந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு பல விதமா யோசிச்சு கடைசியில தான் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பூவரச மரத்துல தற்கொலை பண்ணி இறந்த மாதிரி நைட்டோட நைட்டா தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் நாகலட்சுமி தன்னோட ஹஸ்பண்ட் நேத்து நைட்டு போட்ட சண்டைனால தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாருன்னு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணி ஊர் மக்கள் எல்லாரையும் நம்ப வச்சிருக்கா. ஃபைனலா குற்றவாளியான நாகலட்சுமி அரெஸ்ட் பண்ணின போலீஸ் வீரகுமாரை கைது பண்றதுக்காக அந்த நபரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா போலீஸ் அந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவன் அங்க இருந்து தலைமறைவாகியிருக்கான். சோ தலைமறைவா வாழ்ந்துட்டு வர்ற வீரகுமார போலீஸ் பல இடங்கள்ல தேடிட்டு வர்றதா சொல்லப்படுது. மூணு குழந்தைங்களுக்கு தாயான நாகலட்சுமியோட அந்த காம இச்சை இன்னைக்கு எதுவும் தெரியாத அந்த அப்பாவி உயிரை பலிகாடாக்கி இருக்கு. பெண்கள் ஆண்கள் இப்படின்னு யாரா இருந்தாலும் உங்களோட தப்பான உணர்வுகளை நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணி வாழணும். அதை விட்டுட்டு என்னோட ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலை வேலைன்னு பிஸியா இருக்காங்க, அதனால நான் என்னோட ஆசைய வேற ஒருத்தவங்க மூலமா நிறைவேத்திக்க போறேன்னு சொல்லிட்டு தப்பான ரிலேஷன்ஷிப்குள்ள போகாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஹஸ்பண்டும் வேலையில பிஸியா இருந்தாலும் உங்க மனைவி கிட்ட அன்பா பேசுறதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு பெண்களும் உடல் ரீதியான சந்தோஷத்தை விட தான் ஹஸ்பண்ட் தான் மேல அன்பா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்க உங்க மனைவி கிட்ட அன்பா பேசினாலே அவங்க காலம் ஃபுல்லா உங்களை மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ முடிஞ்ச வர ஒவ்வொருத்தரும் தப்பான ரிலேஷன்ஷிப்குள்ள போகாம உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருந்து சந்தோஷமா வாழுங்க. இந்த கேஸ்ல வர்ற நாகலட்சுமியோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.